வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? எனது பொம்மை டாஸ்க்ல ஜெஃப்ரி ஜெயிச்சிட்டாரா? அதை விட கொடுமை என்ன அப்படின்னா, New Captain சாச்சனாவா? என்னையா இது அவ்வளோ அநியாயமா இருக்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஒரு இமாத் அவர்கள் கூட ஒரு போஸ்ட் போட்டிருந்தாரு, ஜேஎஸ் பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ், அதுக்கப்புறம் ஒர்ஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் வந்து யார் போட்டிருந்தாரு, அதுவும் போட்டிருந்தாரு. அதை பார்க்கும்போது ஒரு மாதிரி த்ரில்லிங்காக தான் இருந்தது. எம்ஆர் அப்படின்னு போட்டார். முத்துவா மஞ்சரியா, ஆர் வந்து ராணவா ரயனா, ரயன் அப்படிங்கிறாங்க, ராணவ அப்படிங்கிறாங்க, மஞ்சரி அப்படிங்கிறாங்க, ஒரு சிலர் இல்லை முத்து அப்படிங்கிறாங்க. ஸோ இதுலேயும் ஒரு ட்விஸ்டா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஜெஃப்ரி பொம்மை டாஸ்க்ல ஜெயிச்சாரா, நிஜமாவே ஜெயிச்சாரா, இல்லை இது வந்து ஒரு புரளியா அப்படிங்கிற மாதிரி தான் கேட்டுட்டு இருக்கோம். அதே போல என்னப்பா சாச்சனா வந்து ஜெயிச்சிட்டாங்களா, நியூ கேப்டனா, அநியாயமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதில் இருக்கிற உண்மையைத்தான் நம்ம பேச போறோம். அது சாச்சனா கேப்டன் ஆனாங்களா இல்லையாங்கிறது நிஜமாவே தெரியாது. ஆனால் வர்ற செய்திகளின் அடிப்படையில் பார்த்தா சாச்சனா வந்து கேப்டன் ஆயிட்டாங்க அப்படின்னு நேற்று சாயந்தரம் ஒரு 7 மணிக்கு ஒரு செய்தி வந்துச்சு. பட் அது நான் நம்ம சேனல்ல கூட பேசல. பட் இப்ப விடிய காத்தால ஏன் அதை பேசணும் அப்படின்னா, சாச்சனா கேப்டனா, அப்ப இந்த வாரம் வெளியேறுனா வேற யாரோ கேப்டனா போடுவாங்க அப்படிங்கிற சந்தேகம் தான் எனக்கு. ஸோ 99%, 99.9% இந்த வாரம் சாச்சனா வெளியேறுவார் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயங்க. ஸோ அதை உடச்சி பேசணும் அப்படின்னா அப்படிதான். நீங்க சாச்சனாவுக்கு வந்து ஆப்பு அப்படி இல்லைன்னா விஜய் சேதுபதி அவர்களை வந்து வச்சு செஞ்சிருவாங்க மக்கள். ஏன்னா ஒரு மக்களுக்கான ஒரு வெறுப்பு இருக்கு இல்லையா, அந்த வெறுப்பு வந்து அதிகமாயிட்டே இருக்கு அப்படிங்கிறத நான் இப்போ கூட ஒரு வீடியோ போட்டிருந்தேன், ஓட்டிங் வீடியோ. பட் அதில் சாச்சனா தான் அதிகமாக எதிர்பார்க்கப்படுறாங்க, வெளியேறுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ Anshita ல 18% ஓட்டில் இருக்காங்க. இவங்க வந்து 4.78% இருக்காங்க. யாரு? சாச்சனா. ஆனந்தி 5.63% இருக்காங்க. சிவகுமார் 5.94% இருக்காரு. ரஞ்சித் 6.05% இருக்காரு. இந்த 4 பேரும் டேஞ்சர் சோன். யாரு? சாச்சனா, ஆனந்தி, சிவகுமார், ரஞ்சித். இந்த 4 பேர்ல எந்த 2 பேர் வேணாலும் வெளியேறலாம். பட் இந்த வாரம் டபுள் எவிக்ஷன் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல். டபுள் எவிக்ஷன் ஏன் அப்படின்னா, இத்தனை வாரம் 8 வாரமா வச்சிருந்தாங்க, இதுக்கு மேலேயும் இவங்களெல்லாம் வச்சுட்டு இருந்தோம்னா வேற மாதிரி போயிடும் அப்படிங்கிற மாதிரி சூழல்கள் வந்துச்சு. அதனால சாச்சனா வெளியேற்றப்படுவார் அப்படிங்கிறது நிச்சயம். அப்ப கேப்டன் ஆனா என்ன பண்ணுவாங்க? கேப்டன் ஆனா கேப்டன் பதவி தூக்கி இன்னொருத்தர் கொடுப்பாங்க. அது ஜெஃப்ரியா கூட இருக்கலாம், இல்லை வேற யாருக்காவது யாரோடையாவது அவருக்கு போட்டி வைக்கலாம், இன்னொரு பெஸ்ட் பெர்ஃபார்மர் செலக்ட் பண்ணி அவரோட நீங்க ஜெஃப்ரி விளையாடுங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இப்படி பல சம்பவங்கள் நடக்க வாய்ப்பு இருக்குங்க. ஸோ இது வந்து பிக் பாஸ் தான் முடிவு செய்யணும். ஒருவேளை சாச்சனா தோல்வி அடைந்தால் அந்த இடத்துல வந்து ஜெஃப்ரி வந்து திருப்பி கேப்டன் ஆகலாம். ஏன்னா 2 பேர் தான் பெஸ்ட் பெர்ஃபார்மர். ஸோ ஜெஃப்ரியை கேப்டன் ஆக்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ கேப்டன் வர்சஸ் இது நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் ரெண்டையுமே அனுபவிப்பார். ஸோ இனிமேல் வர்ற வீக்லி டாஸ்க்லாம் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து அடுத்த வாரத்தோட நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போயிருக்காங்க. இது வந்து ரொம்ப ஒரு டீம் ஒர்க் இல்லாமல் இண்டிவிஜுவலாக யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரி, பொம்மை டாஸ்கில் ஜெஃப்ரி எப்படி ஜெயிச்சாரு அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எல்லாருக்குமே இருக்கும். So Raanav versus Ryan and Jeffrey இவங்க எல்லாருக்கும் சண்டை நடந்துச்சு. இதுல ராணவ வந்து ரயன் தான் உள்ள தள்ளி விட்டார். அந்த அது பேர் என்ன, பால் பிட், அதுல தள்ளி விட்டது உண்மைதான். ஆனா ரயன் வந்து அது உள்ள போய் விளையாடிட்டு இருக்கிறார்ல, அது பண்ணக்கூடாது. தள்ளி விட்டா எழுந்து வர வேண்டியது தானே. அவர் என்ன பண்ணா, அது கூட உட்காந்து ஜெஃப்ரியோடையும் ரயனோடையும் சண்டை போட்டிருக்காரு. ஏன்னா ஜெஃப்ரி கிட்ட இருக்கிறது ரயனோட பொம்மை. ரயன் வந்து அது போகணுன்றதுக்காக ஃபைட் பண்றாரு பயங்கரமா. ஸோ இதுல பயங்கர அடிதடியே ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான். இதுல வந்து சாச்சனா ஒரு ராயனை வந்து கேட்கறான், நீ தான் தப்பு பண்ண அப்படின்னு ராயனை கேட்கறான். ஆனா ராணவ பண்ண தப்பை ஏன் நீ கேட்கல அப்படின்னு சொல்லி ராயன் கூட சத்தம் போட்டார் சாச்சனா கிட்ட. உடனே சில சாச்சனாவோட ஆதரவாளர்கள் வந்து பாருங்க ரயனை வந்து தைரியமா கேள்வி கேட்டாங்க, தைரியமா தீபக்ல ஒரு பூவை கட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி சாச்சனாவுக்கு ஆதரவா நிறைய விஷயங்கள் அங்க வந்து பேசிட்டு இருந்தாங்க. இப்படி என்னை பொறுத்த வரைக்கும் சாச்சனாவுடைய கேம் வந்து இரிட்டேட்டிங்கா இருக்கு அப்படிங்கிறது தான் பெரும்பாலான மக்களோட கணிப்பா இருக்கு. இப்ப நீங்க 4% தான் அவங்களை வந்து ஆதரிக்கிறாங்க. ஸோ அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா சாச்சனாவுக்கு வந்து பெரிய வரவேற்பு இல்லை. இதுக்கு மேலே இவங்க வச்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அது பிக் பாஸுக்கே மிகப்பெரிய நேர்ந்த கொடுமை. விஜய் சேதுபதிக்கும் அங்க பேர் கெட்டு போயிடும் அப்படிங்கிறது உண்மைதான். அதனால சாச்சனாவை தூக்கிடணும் அப்படிங்கிறது தான். அதே போல ஜெஃப்ரி அண்ட் ரயான் ரெண்டு பேரும் கடுமையான போட்டி, கடுமையான போட்டி, எப்படியாவது உள்ள போயிடணும் அப்படின்ட்டு. ஆனா ரயனை வந்து தூக்கிட்டார். ராணவ், முத்து இவங்கெல்லாம் வந்து உதவியால ராயனால உள்ள போக முடியல. அதனால ஜெஃப்ரியோட பொம்மை தப்பிச்சிச்சு. ஸோ கடைசியா இப்ப 4 பேர் இருக்காங்க. யார் யாருன்னா அருண், சிவா, சாச்சனா, ஜெஃப்ரி. இந்த 4 பேர் தான் இருந்தாங்க. அருண் வந்து உள்ள சொல்லிட்டாரு, நான் வந்து பெருசா எனக்கு இந்த கேம்ல விருப்பம் இல்லைங்க, நான் வெளில வந்துட போறேன் அப்படின்ட்டாரு. ஸோ அவர் வந்து ஈஸியா அவுட் ஆயிடுறாருன்னு நினைக்கிறேன். யார் வேணா எடுத்துக்க என் பொம்மையை அப்படின்ட்டாரு. அதுக்கடுத்து 3 பேர், அதுல சிவாவே அவுட் ஆகிட்டாரு ஜெஃப்ரி. ஸோ அதுக்கப்புறம் சாச்சனா அண்டு இவர் ஜெஃப்ரி தான். ஜெஃப்ரியோட வேகம் உங்களுக்கு தெரியும். ரெடி செட் கோ அப்படின்ன உடனே அடுத்த 3வது செகண்ட் அங்க உள்ள அந்த பால் பிட்ல கிடக்காரு. ஸோ அதனால அவர் ஈஸியா சாச்சனாவோட பொம்மையா, ஆமா சாச்சனாவோட பொம்மையை அவர் எடுக்கணும், ஜெஃப்ரியோட பொம்மையை இவங்க எடுக்கணும். இதுல எப்படி ஜெயிச்சாங்க அப்படிங்கிறது நாளைக்கு சர்ப்ரைஸா இருக்க போது நமக்கு. ஸோ ஜெஃப்ரி வென்று விட்டார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது ஜெஃப்ரியோட பொம்மை உள்ள போயிடுச்சு, சாச்சனாவோட பொம்மையும் சிவாவோட பொம்மை வந்து சிவா கிட்ட சாச்சனாவோட பொம்மை போயிடுச்சு, சாச்சனா கிட்ட இது சிவாவோட பொம்மை போயிடுச்சு. ரெண்டு பேருமே பொம்மையை வைக்கல, அதனால ஜெஃப்ரி வென்று விட்டார் அப்படிங்கிற மாதிரி தான் செய்திகள் வந்துட்டு இருக்கு. ஏன்னா சிவாவோட பொம்மையை வந்து இவங்க வைக்க மாட்டேன்ட்டாங்க, இவர் வந்து சிவா வந்து சாச்சனாவோட பொம்மையை வைக்கல அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் தான் போயிட்டு இருந்தது.
ஸோ அது இந்த வாரம் இந்த இன்னைக்கு வர்ற கேம்ல அது வந்து ரொம்ப கிளியரா தெரிஞ்சிடும். ஸோ பொம்மை டாஸ்கில் ஜெஃப்ரி ஈஸியாக ஜெயிச்சிட்டாரு. காரணம் சிவாவோட அருணோட எல்லாரோடையும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டாங்க. ஸோ அதனால இந்த வெற்றி கிடைச்சிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான தகவல் தான் வந்துட்டு இருக்குங்க. சரி, ஜெஃப்ரிக்கு அடுத்த வாரம் நான் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைக்கும், ஓகே. அப்போ கேப்டனா வந்து சாச்சனா வந்தா சாச்சனாவுக்கு வந்து என்ன மாதிரியான ஒரு விஷயத்த கிடைக்கும், வெற்றி எப்படி கிடைச்சது கேப்டன்ஷிப்ல அப்படிங்கிறது, ஒருவேளை இவர் ஜெஃப்ரியை விட்டு கொடுத்தாரா என்ன அப்படிங்கிறது தெரியல. ஸோ போற போக பார்த்தா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு வந்து போர் அடிக்கிற விஷயமா மாறிக்கிட்டு இருக்கு. என்னப்பா சாச்சனாவை கேப்டனா, அப்ப இந்த வாரம் அனுப்ப மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருகிறது. ஸோ சாச்சனாவை ஒரு வேளை அண்ணன் சேதுபதி அவர்கள் அனுப்பாவிட்டால் மக்கள் கழுவி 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 ஊத்துவாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஸோ அந்த அடிப்படையில தான் நானும் சொல்றேன், சாச்சனாவை இந்த வாரம் அனுப்பி விடுங்கள். ஏன்னா ஓட்டிங்ல அவங்க தான் கீழே இருக்காங்க, வேற வழியே கிடையாது, அனுப்பிச்சுதான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துக்குள் விஜய் சேதுபதி வந்துட்டார். ஒருவேளை விஜய் சேதுபதி இப்ப பாதுகாக்கிறார் சாச்சனாவை அப்படின்னா கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு பிரளயம் நடக்கும். விஜய் சேதுபதி மீதான நம்பிக்கையே குறைஞ்சிரும். ஒரு பக்கம் முத்துக்குமரன் முட்டு கொடுக்குறாரு யாரு சாச்சனாக்கு, இன்னொரு பக்கம் விஜய் சேதுபதி முட்டு கொடுக்குறாருன்னு ஒரு பேர் வந்துருச்சு. இந்த ரெண்டையுமே களைய வேண்டியது. முத்துக்குமரன் உள்ள இருந்தாங்க, சாச்சனா உள்ள இருந்தாங்கன்னா முத்துக்குமரனோட கேமுக்கு பேராபத்து. ஏன்னா ரொம்ப முத்துக்குமரனோட பேரை கெடுத்துட்டு உட்காந்துருக்குறாங்க உள்ள. அதே போல விஜய் சேதுபதியோட பேரும் கெடுது. அஸ் அ ஹோஸ்டா சாச்சனா உள்ள இருந்தா விஜய் சேதுபதி பேரும் கெட்டு போகும். அதனால அவங்களை அனுப்புறதுதான் பெட்டர். நிறைய பேர் என்ன சொன்னா அவங்க கண்டென்ட் சூப்பரா கொடுக்குறாங்களே, அதுக்காவது உள்ள வச்சிருக்கணும் இல்லையா அப்படின்னு சொல்றாங்க. கண்டென்ட் கொடுக்குற ஆனந்தியும் சரி சாச்சனாவும் சரி ரெண்டு பேரும் வெளியேறுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இல்லை அப்படின்னா சாச்சனா அண்ட் சிவகுமார் ரெண்டு பேரும் வெளியேற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இவங்கெல்லாம் பெருசா ஆட மாட்டேங்கிறாங்க. கூட்டத்தை வச்சுக்கிட்டே இருந்தீங்கனாலும் ஒரு மாதிரி போர் அடிக்க ஆரம்பிச்சிருங்க. ஒரு 2 டபுள் ஆக்ஷன் இந்த வாரம் அடுத்த வாரம் அடிச்சாங்கன்னா 14 பேர் தான் உள்ள இருப்பாங்க. நமக்கு அடுத்து 10 வாரம் 8 வாரம் 9 வாரம் 10வது வாரத்துலேருந்து 14 பேரை சமாளிக்கலாம். ஒன்று 5 பேர் போவாங்க, அதுக்கப்புறம் மீதி இருக்கிற 7 பேரை வச்சு இவங்க கேம் ஆடலாம். ஸோ அந்த மாதிரி தான் இருக்கணும். இன்னும் டபுள் ஆக்ஷன் கூட கடைசி வாரத்தை கூட அவங்க போட்டு விட்டோம். ஏன்னா லாஸ்ட் இயர் வந்து 11 பேரும் 12 பேரும் இருந்தாங்க, 11 பேர் இருந்தாங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா? அதுல வந்து அர்ச்சனா மட்டும் ஜட்ஜா போட்டு மற்ற எல்லாரையும் கேம் ஆட வச்சாங்க. ஏன்னா அர்ச்சனாவுக்கு வந்து அந்த வாய்ப்பு கிடைக்கல இல்லையா? ஸோ அந்த மாதிரி விஷயங்களை பண்ணாங்களே. அதே மாதிரி இப்போ இந்த வருஷமும் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி யார் அடிபட போறா இந்த வாரம் அப்படிங்கிறது தான், இந்த வருஷம் அப்படிங்கிறதான் பார்க்கணும். ஸோ இது வரைக்கும் ஜெஃப்ரி வந்து சூப்பரா இந்த பொம்மை டாஸ்கை விளையாடிட்டாரு. பட் சாச்சனாவுக்கு பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் எப்படி கொடுத்தாங்க இந்த வாரம், அப்படி என்ன கிழிச்சாங்க இந்த சாச்சனா, அது ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. நம்ம சௌந்தர்யாவது ஏதோ இந்த காவலாளி அப்படிங்கிற பேர்ல ஏதோ சார்ஜென்ட் அப்படிங்கிற மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. ஜாஃபரி நல்லா விளையாண்டுருக்காங்க, Anshita நல்லா விளையாண்டுருக்காங்க. அவங்களெல்லாம் விட்டு சாச்சனா எப்படி பெஸ்ட் பெர்ஃபார்மரா செலக்ட் பண்ணாங்க. இந்த ஆம்பளை பசங்க பண்ற வேலை, ஒரு 5 பேர் சேர்ந்தாங்கன்னா சாச்சனா தூக்கி விட்டுறாங்க. ஸோ அந்த மாதிரி நடக்கக்கூடாது அப்படிங்கிறத நம்ம சொல்லிட்டு இருக்கோம். மீண்டும் மீண்டும் இது நடக்கிறது. அதே போல சத்யா அப்படின்னாங்க, சத்யா இல்ல சாச்சனா தான் அது அப்படிங்கிறாங்க. ஒர்ஸ்ட் பெர்ஃபார்மராக தேர்ந்தெடுக்கப்பட்ட மஞ்சரி அண்ட் ராணவ் இவங்க ரெண்டு பேரையும் ஒர்ஸ்ட் பெர்ஃபார்மர் செலக்ட் பண்ணிருக்காங்க. ஸோ அந்த வகையில மஞ்சரிக்கு வந்து ஒரு பேட் டைமா இருக்கும். ஸோ அவங்க எப்படி நாமினேஷன்ல வந்துருவாங்க. அதன் அடிப்படையில் பார்த்தா மஞ்சரி திரும்பவும் மீண்டும் அடுத்த வாரம் நாமினேஷன்ல வருவாங்க. ஸோ அடுத்த வாரம் கண்டிப்பா சௌந்தர்யா இருப்பாங்க, முத்து இருப்பார், எல்லாரும் இருப்பாங்க, கவலைப்படாதீங்க. அதனால அடுத்த வாரமும் ஓட்டிங் தெரிக்க விடும். பட் யாரை போட போறாங்க இந்த வாரம் வந்து மக்கள் சுதாரிக்கல. அடுத்த வாரம் பாருங்க 4 லட்சம் 5 லட்சம் ஓட்டுலாம் வரலாம். ஏன்னா இப்பதானே கேம் ஆரம்பிச்சிருக்கு. அடுத்த வாரம் வந்து வேற லெவல்ல கேம் வரலாம். ஏன்னா முத்துவுக்கு ஓட்டு அதிகரிக்கலாம், மஞ்சரிக்கு ஓட்டு அதிகரிக்கலாம், ஜாக்குலினுக்கு ஓட்டு அதிகமாகும், சௌந்தர்யாவுக்கு ஓட்டு அதிகமாகும். இப்படி அதிகமாயிட்டே போக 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 நமக்கு இன்னும் பெரிய இன்ட்ரெஸ்டிங்காக ஆகும் கேம் அப்படிங்கிறது தான். ஸோ பொம்மை டாஸ்கில் வென்ற ஜெஃப்ரிக்கு வாழ்த்துக்கள். அதே போல் நியூ கேப்டனா சாச்சனா வெற்றி பெறுந்தால் வாழ்த்துக்கள். ஆனால் நீங்க வெளில போயிடுவீங்களாமா, அதுக்கப்புறம் அடுத்தது கேப்டன் யார் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கிறது. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு வருகிறேன். Thank you மக்களே, thank you and bye to everyone.